வெள்ளம் போல சத்துரு வரும்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக கொடியேற்றுவார். ஏசாயா 59:19 வசனம் சொல்கிறது, வெள்ளம் போல சத்துரு. அப்ப சத்துரு வரும்பொழுது அவன் எப்படின்னா வெள்ளம் போல எல்லா பிரச்சனைகளையும். நிறைய தடவை நம்ம யோசிப்போம், மற்றவங்களுக்காவது பிரச்சனை ஏதாவது ஒன்று தான் வருது, ஒன்று ரெண்டு ஒன்று முடிஞ்சா இன்னொன்று. எனக்கு அப்படி இல்லை, சுத்தி இருக்கிற எல்லாமே பிரச்சனையா மட்டும்தான் இருக்கு. இந்த பக்கம் போகலாமா, இந்த பக்கம் பிரச்சனை, சரி அங்கதான் நிம்மதியா இருக்குன்னு பார்த்தா அந்த பக்கம் பிரச்சனை. நான் வாழ்க்கையில எந்த பக்கம் போனாலும் எல்லா பக்கத்துல இருந்தும் பிரச்சனை மட்டும்தான் இருக்கு. எனக்கு நிம்மதியே இல்லை. எனக்கு எந்த இடம் சூஸ் பண்ணாலுமே என்னால சரியா எதுவுமே செய்ய முடியல. அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், வெள்ளம் போல எல்லா பக்கத்திலிருந்தும் சத்துரு வந்தாலும் நமக்காக ஆவியானவர் கொடி பிடிப்பார், ஆவியானவர் கொடியேற்றுவார். அப்படின்னா ஆவியானவரே அது எல்லாமே பார்த்துக் கொள்வார், ஆவியானவரே ஜெயிப்பார்னு சொல்லிட்டு வசனம் சொல்லுகிறது. வெள்ளம் போல வரட்டும், நீங்க பிரச்சனையை பார்த்து கலங்காதீர்கள். எனக்காக ஆவியானவர் கொடி பிடிப்பார், எனக்காக அவர் ஜெயத்தை பிடிப்பார், எனக்காக சகலவற்றையும் செய்வார். நிறைய காரியத்துல நீங்க யோசிக்கிறீங்க, என்னால வாழ்க்கையில இதை செய்ய முடியல, இந்த காரியத்தை மேற்கொள்ள முடியல, இந்த பயத்தை மேற்கொள்ள முடியல, இந்த கஷ்டத்தை மேற்கொள்ள முடியல, இந்த ஏரியால நான் ஏன் தவிக்கிறேன், இந்த பாஸ்ட்டை குறித்து நான் ஏன் இப்படி கஷ்டப்படுறேன். நிறைய விஷயங்கள் நம்மளை பிடிச்சி கீழே இழுக்கும். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க என்னால அதை ஜெயிக்க முடியல. இல்ல, சத்துரு உங்களை ஜெயிக்க விட மாட்டேங்கிறான். நீங்களும் அதற்கு இடம் கொடுக்கிறீர்கள். எப்படி? ஜெபிக்காம, யுத்தம் செய்யாம, அந்த ஏரியால கான்சென்ட்ரேட் பண்ணாம நிறைய காரியத்தை நீங்க இழந்து கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த காரியத்துல நீ ஜெபி, அந்த காரியத்துல நீ என்னோடு கேளு, அந்த காரியத்துல நான் உனக்கு விடுதலை கொடுப்பேன். நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம், இது சாதாரண மனுஷங்களுக்கு இருக்கிற பிரச்சனை. உலக ஜனங்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்தலாம், நாம் அந்த வார்த்தையை ஒரு நாளும் பயன்படுத்தக்கூடாது. மனுஷங்களுக்கு இருக்கிற பிரச்சனை தானே, அந்த வார்த்தையை நம்ம ஒரு நாளும் பயன்படுத்தவே கூடாது. ஏன்னா எல்லாவற்றிலும் ஜெயத்தையும் வெற்றியும் கொடுக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கார். அப்ப அவர் எனக்கு வெற்றி கொடுக்க அவர் என்னோடு கூட இருக்கும்போது நான் ஏன் அதுல தோற்று போகணும்? இல்ல, எனக்கு தோல்வி முடியாது அப்படின்ற வார்த்தை ஆண்டவர்கிட்ட கிடையவே கிடையாது. எல்லாவற்றிலும் விடுதலை கொடுக்க போதுமானவராக இருக்கார். நீங்க எப்படி விசுவாசிக்கிறீங்களோ அதற்கு தகுந்த மாதிரிதான் தேவன் உங்களுக்கு செய்வார். அப்ப இதை ஜெயிக்க முடியாது, இது மனுஷங்களுக்கு சாதா காமனான பிரச்சனை, நான் பண்ண தப்புனாலதான் இப்படி நடக்குது, எனக்கு இதை வேண்டும், இந்த தத்துவம் எல்லாம் பேசாதீர்கள். சரி, தவறு செய்து விட்டீர்கள், தப்பு பண்ணிட்டீங்க, இப்ப சரி செய்ய விரும்புகிறீர்களா? அந்த தப்புல இருந்து வெளிவர விரும்புகிறீர்களா? அதை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, அவர் உங்களை அதுல இருந்து தூக்கி விடுவார். எல்லாரும் பேசுற மாதிரி, உலக ஜனங்கள் பேசுற மாதிரி நீங்களும் பேசக்கூடாது. நம் தேவனுடைய பிள்ளைகள், கர்த்தரை அறிந்த பிள்ளைகள், தேவனோடு இருக்கிற பிள்ளைகள் அந்த வார்த்தைகளை நாம் பயன்படுத்தக்கூடாது.
ஒருவேளை நீங்க தேவனை அறியாத பிள்ளைகளா கூட இருக்கலாம். அப்போ ஒரு காரியத்துல விடுதலை வேண்டும், இந்த பிரச்சனையில விடுதலை வேண்டும், இதுல இருந்து இந்த போராட்டத்தில எனக்கு விடுதலை வேண்டும்னா நீங்க ஜெபிச்சா மட்டும் போதும். ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து கேட்டா மட்டும் போதும். கர்த்தர் அந்த வழக்கை, கர்த்தர் அந்த யுத்தத்தை, கர்த்தர் அந்த பிரச்சனையை பார்த்துக் கொள்வார். முடியாதுன்னு அப்படி கிடையாது. நீங்க விருப்பப்படுறீங்களா? நீங்க அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர விரும்புகிறீங்களா? நீங்க பிரயாசப்படுறீங்களா? நீங்க வெளிவரணும்னு விரும்பினா போதும். ஆண்டவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்க, இப்பொழுது ஆண்டவர் உங்களுக்கு அந்த விடுதலை கொடுப்பார். இப்பொழுது ஆண்டவர் உங்களை ரட்சித்துக் கொள்வார். இப்பொழுது இப்பொழுது. அப்ப வெள்ளம் போல சாத்தான் வரா, நான் வந்து ஒழிஞ்சுக்கிட்டு மறைஞ்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருப்பேன். இல்லை, நீங்கள் எதிர்த்து போராடுங்கள். வசனம் சொல்லுது, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். நீங்கள் நிக்கணும். நம்ம நிக்கிறதே இல்லை. பிசாசை பார்த்து நாம் பயப்படக்கூடாது. நாம் நின்றால் வேற ஆப்ஷன் இல்லை. He has to run. ஓடித்தான் ஆகணும். வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. நமக்கான அதிகாரம், நீங்கள் அதிகாரத்தோடு செயல்படுங்கள். அதிகாரத்தை எடுத்து அதிகாரத்தை வைத்து செயல்படும் பொழுது அதற்கான பிரதிபலனை நீங்க கட்டாயம் பார்ப்பீர்கள். அதனால சத்துருவரானே பிரச்சனை போராட்டம் இல்லை, ஆவியானவர் இருக்கிறார். ஆவியானவர் கொடி பிடிப்பார். ஆவியானவர் எனக்காக எல்லாவற்றையுமே பார்த்துக் கொள்வார். அந்த விசுவாசத்தோடு நீங்க செய்யுங்கள். அந்த விசுவாசத்தோட ஜெபத்துல உறுதியா தரித்திருங்க. அப்ப நான் என்ன செய்யறது? சும்மா இருக்கணுமா? இல்ல, ஜெபிக்கணும், ஜெபிக்கணும். நீங்கள் ஜெபத்துல உட்கார்ந்து அமர்ந்திருந்து அமர்ந்திருந்து கர்த்தர் செய்கிற ரட்சிப்பை பாருங்க. கர்த்தர் உங்களுக்காக செய்கிற யுத்தத்தை பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற நன்மையான காரியத்தை நீங்களே பாருங்க. நமக்கான தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் நமக்கு முன்பாக செல்கிறார். எல்லாவற்றையும் எடுத்து போட்டு சர்வத்தையும் அழகாய் மாற்றி கொடுக்க போகிறார். அவர் நம்மளோடு கூட இருப்பார். அவர் ஜெயத்தை கொடுப்பார். அவர் வெற்றி கொடுப்பார். நீங்கள் ஒரு காரியத்தை டிசைட் பண்ணிட்டு ஆண்டவர்கிட்ட எனக்கு வேணும்னு கேட்டா போதும், கர்த்தர் கொடுத்து விடுவார். சோர்ந்து போகாதீங்க. இப்போ ஒரு விஷயம் நம்ம எல்லோரும் ஆண்டவர் நோக்கி ஜெபிப்போம். உங்க பிரச்சனையை ஒப்பு கொடுங்க, எல்லாவற்றையும் கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுங்க. இதுல எனக்கு விடுதலை கொடுங்கன்னு கர்த்தர்ட்ட கேளுங்க. ஆவியானவர் எனக்காக நீர் யுத்தம் பண்ணுங்க, இந்த யுத்தம் உம்முடையது, இது என்னுடையது இல்லை, எனக்காக யுத்தம் பண்ணி எனக்கு ஜெயத்தை கொடுங்க நீங்க கேட்கும் பொழுது கர்த்தர் கட்டாயம் அதை உங்களுக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஒரு விஷயம் அவரை நோக்கி எல்லாரும் ஜெபிப்போம். ஜெபியுங்கள், விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். இப்ப கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில யுத்தத்தை பண்ண போகிறார். அதை கொஞ்சம் அமர்ந்திருந்து நீங்க பார்த்தா போதும். ஜெபிக்கலாம். வல்லமையானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோக தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். அபிஷேகநாதனே உமக்கு நன்றி ஐயா. நீ சர்வத்தையும் செய்து முடிக்க போகிற தேவன், சர்வ வல்லமையுள்ளவர், கர்த்தாதி கர்த்தாவே, தேவாதி தேவனே, அபிஷேகநாதனே, ஆளுகை நிறைந்தவரே, உடைய கரம் இருக்க போறமைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா நீரோ மகிமையானவரா இருக்கிறீர் ஆண்டவரே. சர்வத்தையும் செய்து முடிக்க போகிற என் தேவனே உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா உம்முடைய கரம் இப்பொழுது இருக்கட்டும், உம்முடைய அபிஷேகம் இப்பொழுது இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா வெள்ளம் போல சத்ரு பிசாசு இப்படி எழும்பி வருகிறார் ஆண்டவரே. இதிலே ஜெயத்தை எங்களுக்கு கொடுப்பீராக, ஜெயத்தை கொடுப்பீராக. ஜெயத்தை நீர் கட்டளை பண்ண போறதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அநேக ஜனங்கள் இது தெரியாம அறியாமையில இருக்கிறாங்க ஆண்டவரே. இப்பொழுது கண்கள் திறக்கப்பட்ட பிள்ளைகளாய் அவர்கள் இந்த பிரச்சனைக்கு விடுதலை வேண்டும், சத்ரு எழும்புகிறான், ஆவியானவர் கொடி பிடிக்கணும், எனக்கு ஜெயம் வேணும்னு சொல்லிட்டு எல்லோரும் ஜெபித்துக் கொண்டிருக்காங்க ஆண்டவரே. யார் யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ எல்லாருக்கும் விடுதலை கொடுங்க ஆண்டவரே.
இந்த யுத்தம் உம்முடையது ஆண்டவரே, இந்த யுத்தம் உம்முடையது ஆண்டவரே. நீர் யுத்தத்தை செய்வீராக, நீர் யுத்தத்தை செய்வீராக, நீர் யுத்தத்தை செய்து நீர் ஜெயத்தை கொடுக்க போறமைக்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் மகிமையின் தேவன், நீர் ராஜாதி ராஜா, நீர் சர்வத்தையும் செய்து கொடுக்க போதுமானவராக இருக்கிறீர். நீர் அபிஷேக நாதன், நீர் ஆளுகை நிறைந்தவர், நீர் கிறிஸ்து இயேசு, நீர் ஜீவனின் பலனானவராக இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நீர் ஜெயத்தை கட்டளை பண்ண போறமைக்காக உமக்கு நன்றி. நீர் ஜெயத்தை கொடுக்க போறமைக்காக நன்றி. நீர் ஜெயத்தை கொடுக்க போறமைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு ஜெயத்தை கொடுங்க ஆண்டவரே. அந்த யுத்தத்துல ஜெயித்து அவர்கள் மேன்மையான உயர்ந்த காரியத்தை சுதந்திரிக்கிற பிள்ளைகளாய் அவர்களை மறுரூபமாக்க போறமைக்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் மறுரூபமாக்குங்க, நீர் அற்புதங்களை செய்யுங்க, அதிசயங்களை செய்யுங்க, மகிமையான காரியத்தை கொடுங்க ஆண்டவரே. பெரிய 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 காரியங்களை நீர் செய்து கொடுக்க போறமைக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆவியானவரே, நீர் கொடி பிடிங்கள், ஜெயத்தை கொடுங்கள். வெள்ளம் போல அவன் எழும்பி வரட்டும். நீர் ராஜாவாய், நீர் மகிமையின் தேவனாய் முன்பாக போய் அவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்க போறமைக்காக நன்றி அப்பா. பிசாசுக்கு ஜெயம் அல்ல, அவன் ஓடித்தான் ஆகணும். நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயக்கொடியை ஏற்றிவிட்டீர். அதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இனி எல்லா காரியத்திலும் அவர்கள் ஜெயத்தை பார்க்க போகிறார்கள். அதற்கு உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.